வணக்கம் நண்பர்களே. ஆணும் பெண்ணும் சாகும் வரைக்கும் பிரியாமல் இருக்க நம்ம மூலிகை எடுக்க வந்திருக்கிறோம். நான் எத்தனையோ வந்து முறை வந்து யூடியூப்பில் சொல்லியிருக்கிறேன், இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த முறையை மட்டும் நான் வெளிப்படையாக சொல்லலை. ஏன்னா இந்த முறை வந்து நீங்கள் ஒரு முறை ஒருத்தர் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அவங்க சாகும் வரைக்கும் பிரியவே மாட்டாங்க. இது எந்த மருந்தாலையும் வந்து முறிக்கவே முடியாது. ஏன்னா இதை வெளிப்படையாக சொல்லிடுவேன், நிறைய பேர் வந்து தப்பான வழிக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதனால வந்து வெளிப்படையாக நான் சொல்லலை. இதை வந்து யார் யார் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, கணவன் மனைவி செய்யலாம், காதலன் காதலி செய்யலாம். இப்போ கணவனை விட்டுட்டு மனைவி வந்து வேறு பக்கம் போகிறாங்க அப்படின்னா, அல்லது மனைவியை விட்டுட்டு ஆண்கள் வேறு பக்கம் போகிறாங்க அப்படின்னா, இந்த மருந்தை நீங்கள் அவங்களுக்கு ஒரு முறை கொடுத்தாலே போதும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஆணுக்கு கொடுக்குற மாதிரியாக இருந்தால் பெண்ணோட அந்த தீட்டில் வச்சு கொடுக்கணும், சரிங்களா? தீட்டில் கலக்கி கொடுக்கணும். இதே ஒரு பெண்ணுக்கு கொடுக்குற மாதிரியாக இருந்தால் ஆணோட விந்தில் ஊற வச்சு கொடுக்கணும். இது போல் நீங்கள் ஒரே ஒரு மாத்திரை எடுத்து அவங்க சாப்பிட்ற பொருளில் கலக்கி கொடுத்துட்டா போதும், சாகும் வரைக்கும் விட்டு பிரியவே மாட்டாங்க. கள்ள தொடர்பு வந்தாலும் அது முறிஞ்சு உங்கள் கூடவே வந்து சேர்ந்து இருப்பாங்க. இது வந்து வெளிப்படையாக சொன்னால் சில பேர் வந்து தவறான வழிக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நான் வெளிப்படையாக நான் சொல்லலை. ஏன்னா இந்த ஒரு கால் வச்சு மட்டும் சொல்லியிருக்கிறேன். இன்னியும் வந்து இதில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. அது வந்து நான் வெளிப்படையாக சொல்கிறது டைம் இல்லை. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த குளிகை வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். நன்றிங்க.